நண்பர்களே, இந்த மேடையிலே என்னுடைய 20 ஆண்டு கால நண்பரும் வழிகாட்டியுமாக இருந்த வேத சகாயகுமார் அவர்களை பற்றி ஒரு நினைவு சொற்பொழிவாற்று அழைக்கப்பட்டிருக்கிறேன். வேத சகாயகுமாரும் நானும் எங்கள் மதிப்புக்குரிய ஆசிரியரான சுந்தர ராமசாமி அவர்களுடைய மாணவர்கள். அவர்களுடைய அவையிலிருந்து கிளம்பி வந்தவர்களில் இருவர். அந்த பட்டியலிலே தான் ராஜமார்த்தாண்டன் அவர்கள் இருக்கிறார், ஆக்கா பெருமாள் அவர்கள் இருக்கிறார், அவ்வாறு பலர் இருக்கிறார்கள். அவர்களிலே ஆக்கா பெருமாள் அவர்களும் ராஜமார்த்தாண்டன் அவர்களும் வேதசகாயகுமார் போலவே இந்த கல்லூரியிலே பயின்றவர்கள், இங்கு முனைவர் பட்டத்திற்கான ஆய்வை செய்தவர்கள். அவர்கள் இருவருக்கும் ஆசிரியராக இருந்த பேராசிரியர் ஜேசுதாசன் அவர்கள் இந்த கல்லூரியிலே நீண்ட காலம் பணியாற்றியவர். அவர்களையெல்லாம் இந்த தருணத்திலே நினைவு கூர்வது மிகப்பெரிய ஒரு நிறைவை எனக்கு அளிக்கிறது. ஜேசுதாசன் அவர்களை நான் வேதசாயமர் அவருடன் சென்று பார்த்திருக்கிறேன். அவருடைய துணைவியார் ஹெப்சிபா ஜேசுதாசன் அவர்கள்தான் புகழ்பெற்ற புத்தம் வீடு என்ற நாவலை எழுதியவர். அதன் பிறகு மானி உட்பட பல நாவல்கள் எழுதியிருக்கிறார். ஜேசுதாசன் அவருடைய வழிகாட்டலில் தமிழ் இலக்கிய வரலாற்றை ஆங்கிலத்திலே கவுண்டவுன் ஃப்ரம் சாலமோன் என்கிற தலைப்பிலே கம்பராமாயணம் வரைக்கும் 4 தொகுதிகளாக எழுதியிருக்கிறார். தமிழின் ஒரு மிக முக்கியமான இலக்கிய ஆவணம் என்று அதை சொல்லலாம். பேராசிரியர் திருவனந்தபுரம் தமிழ் பல்கலைக்கழகத்திலே பணியாற்றி ஓய்வு பெற்று புலிப்புனம் என்ற சிற்றூரிலே வாழ்ந்து வந்தார். ஜேசுதாசனுக்கும் வேத சகாயகுமாருக்குமான உறவு என்பது ஒரு குருகுல உறவுக்கான மிகச்சிறந்த ஒரு உதாரணம். சில தருணங்களிலே ஞானம் என்பது மனிதர்களிலிருந்து மனிதர்களுக்கு கடந்து செல்வது என்பது மிக ஆச்சரியமான ஒரு விஷயம். பேராசிரியர் ஜேசுதாசன் அவருடைய ஆசிரியர் கோட்டார் குமாரபிள்ளை அவர்களை பற்றி என்னிடம் சொன்னார். அவர் பேராசிரியர் ஜேசுதாசனுடைய தந்தையார் ஒரு சாதாரண கொத்தனார் வேலை பார்க்கக்கூடியவர். அந்த காலத்திலே அவருக்கு உணவு தவிர அரையணா ஒரணா சம்பளம் தான். ஆகவே உணவுக்கே கஷ்டமான சூழல். இவர் உயர்நிலை படிப்பை படிக்க வேண்டும் என்று விரும்பினார். அப்போது அதற்கான பொருளாதார வசதி கிடையாது. இவர்களை கோட்டாறு பள்ளியிலே சேர்ப்பதற்கு அவங்க தந்தை அழைத்து கொண்டு செல்கிறார்.
உள்ளே சென்று இவருடைய மார்க்கெல்லாம் பார்த்த பிறகு இங்கே சேர்ந்து கொள்ளலாம், ஆனால் உங்களுக்கு இவ்வளவு ஃபீஸ் ஆகும், இதை முதல்ல கட்டினால்தான் இங்கே சேர்க்க முடியும், இல்லைன்னா இடம் கிடையாது என்று பேராசிரியர் சொல்கிறார். ஜேசாசனுடைய கையை பிடித்துக்கொண்டு அவங்க அப்பா அழுதுபடி திரும்பி வந்து, நீ படிக்க முடியாது, நீ என்ன மாதிரி ஒரு வேலைக்கு தான் நீ வரணும் என்று சொல்கிறார். வந்து கொண்டிருக்கும்போது நேர் எதிரில் கோட்டார் குமாரபிள்ளை, அங்கே அவர் அங்கு தமிழாசிரியராக பணிபுரிகிறார். நேர் எதிரில் ஏறி வரார். ஜேசாசன் என்ன நினைத்தார் என்று தெரியவில்லை. ஜேசாசன் என்று சொன்னார், இவ்வளவு தூரத்திலே இவர் என்னுடைய ஆசிரியர் எனக்கு தெரிந்தது என்றார். நேர இப்போ என்னை படிக்கணும் ஐயா அப்படிங்கிறார். உன் பேர் என்ன? ஜேசாசன் அப்படிங்கிறார். தமிழ் படிக்கணுமா? ஆமாம், வா அப்படி திருப்பி கூப்பிட்டு போய் பையனை சேர்த்துங்க அப்படின்னா, இல்லை ஃபீஸ் கட்டணும், ஃபீஸ் என் கணக்கில் என் சம்பளத்தில் கழிச்சிங்க அப்படிங்கிறார். ஒரு விதமான உரையாடல் அவர்களுக்கு அந்த இழவே இல்லை. இவ யாருன்னே அவருக்கு தெரியாது. அப்புறம் இவன்கிட்ட கேட்குறா, எங்கே தங்குவேன், எங்கே சாப்பிடுவேன் அப்படின்னு. எதுவுமே தெரியாது, என்ன ஊர் நெய்யூர் அப்படிங்கிறார். சரி, நம்ம வீட்டை தங்கி சாப்பிடு அப்படிங்கிறார். அவர் வெள்ளாளர், இவர் நாடார். அந்த காலத்துடைய ஜாதி ஆச்சாரங்கள் எல்லாமே அவங்க வீட்டில் உண்டு. ஆனால் அவங்க ஆட்சிக்கு பிள்ளைகள் கிடையாது, இவர் தான் மகன். அதை யாருமே அவங்கள்ட்ட கேட்க முடியாது, இது எப்படி நீ இந்த ஜாதிக்கு வீட்டுக்குள்ளே விட்டேன்னெல்லாம். இவர் அந்த வீட்டில் தங்கி அவருடைய ஆசிரியருக்கு பணிவிடைகள் பண்ணி அந்த கல்லூரியில் படிக்கிறார். அதன் பிறகு அவர் அவருடைய சிபாரிசிலே வந்து முதுகலை பட்டம் முடிக்கிறார். அமெரிக்கன் கல்லூரியிலே ஒரு தற்காலிக வேலை கிடைக்கிறது. அங்கே போய் வேலை பார்க்குறார். ஆனால் 6 மாதம் தாண்டின உடனே அங்கே இருக்கக்கூடிய அரசியலில் இவரை வெளியே தள்ளிட்டாங்க. இவர் அழுதபடி பெட்டியோடு திரும்பி வருகிறார். வந்து கோட்டார் குமாரசாமி பிள்ளையுடைய வீட்டுக்கு வெளியே அந்த பெட்டியை வச்சு நின்று அழுகிறார். அவர் உள்ளே இருந்து ஏன்டா அழுகிற அப்படிங்கிறார். வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, எனக்கு வேலை கிடைக்கும்னு தெரியல, நான் இருக்கும்போடா நீ இந்த வேலை வார்த்தையை சொல்கிற, வா என்று சொல்லி கையை பிடித்து கூட்டி கொண்டு நேராக திருவனந்தபுரம் சென்று வையாபுரி பிள்ளை அவர்களை சந்தித்து, என் பையன் இவனுக்கு நீங்கள் பண்ணணும், வேலை கொடுக்கணும், இது என்னுடைய ஆணை அப்படிங்கிறார். வையாபுரி சொல்ல, நீங்கள் சொன்னால் அப்புறம் மறுபேச்சு கிடையாது, நான் எப்படியா பார்க்குறேன் என்று மன்னரிடம் சொல்லி திருவனந்தபுரம் கல்லூரியில் அவருக்கு வேலை கிடைக்கிறது. கோட்டார் குமாரசாமி பிள்ளையோட ஒரு பெரிய வண்ணப்படம் ஓவியம் ஜேசாசன் அவருடைய வீட்டில் இருக்கும். இந்த பக்கம் அந்த ஓவியம் இருக்குது, அந்த பக்கம் இயேசுடைய படம் இருக்கும். நான் அவர் வீட்டுக்கு போகும்போது ஒரு நாள் கூட அந்த 2 படங்களில் கொஞ்சம் கூட தூசி இருந்து பார்த்த கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ரொம்ப முதுமை காலத்தில் கூட ஒவ்வொரு நாளும் அந்த படத்தை அவரே துடைப்பார், இன்னொருத்தர் துடைக்க மாட்டார். நானே பலமுறை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த வயசான காலத்தில் நீங்கள் இதை ஏற வேண்டாமே, வேற ஆளை வச்சு துடைக்கலாமே. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது பிள்ளை அவர்களை தொடுவது என்பது ஒரு பெரிய விஷயம், அது நமக்கு ஒரு நோன்பு மாதிரி என்று சொல்வார். அவருடைய மாணவர் வேதசகாயகுமார்.
பேராசிரியர் இறக்கிற காலம் வரைக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு நாள் கூட தவறாமல் வேதசகாயமர் போய் கோட்டா ஜேசுதாசனை பார்ப்பார். நான் அப்போது தக்கலையில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். பெரும்பாலும் நானும் அப்போ சேர்வேன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும். அதாவது பேராசிரியர் ஓய்வு பெற்று 20 ஆண்டுகள் தாண்டியும் கூட, இவருக்கே 50 ஆண்டுகள் ஆகியும் கூட ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பார்க்க போவார், பேசிகிட்டு இருப்பார். அதில் பேராசிரியர் பெரும்பாலும் ஆழமான தத்துவ விவாதங்கள் நடக்காது, அதெல்லாம் என்கிட்ட தான் பேசுவார். அவர்கிட்ட வந்து தான் செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்வார். அதாவது எண்ணெய் வாங்கிட்டு வர்றது, காலில் போடக்கூடிய ஆயின்மெண்ட் வாங்கிட்டு வர்றது, அங்கே போகிறது இங்கே வர்றது, அது எதையுமே தன்னோட பையன்கிட்ட சொல்ல மாட்டார். நான் ஒரு முறை பேராசிரியர்கிட்ட கேட்டிருக்கேன், இதெல்லாம் நீங்கள் உங்கள் பையன்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? அவனுங்கள்ட்ட நான் எதுக்கு சொல்லணும், அவனும் செய்ய மாட்டாருங்க, அவங்க யாரோ தானே, இதானே என்னுடைய ஸ்டூடெண்ட்டு அப்படிங்கிறாரு. ஏன் ஸ்டூடெண்ட்டெல்லாம் நான் சொல்ல முடியும்? ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அதே மாதிரி அவருடைய எல்லா மாணவர்களும் அவர்கிட்ட அதே மாதிரியான ஒரு பக்தியோடு இருந்தார். ஆனால் வேத சகாயமாக இருக்கக்கூடிய பக்தி என்பது சாதாரண ஒரு பக்தி அல்ல. அடியில் அமர்தல்னு சொல்லுவாங்க. உபனிஷத் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அடியில், காலடியில் அமர்தல் என்பதுதான். அந்த காலடியில் அமர்ந்து தான் அவர் கற்றுக்கொண்டார். கம்பராமாயணத்துடைய பாடலை படிக்க சொல்லுவார் ஜேசுதாசன். அப்போ வேதசகாயமர் படிப்பார். அவர் ஒன்றுமே சொல்ல மாட்டார், சும்மா கேட்டுட்டு இருப்பார். அப்போ ஒரு 10 அல்ல 20 பாட்டுக்கு ஒரு முறை, குமாருக்கு பாத்தியாடா அதில் இந்த வரி பாரு அப்படிம்பார். ஒரு முறை விவசாயம் என்கிட்ட சொன்னார், எனக்கு அந்த வரியை படிக்கும்போது ஒரு டவுட்டு வந்துருச்சுன்னா உறுதியாக பேராசிரியர் அங்கே விளக்குவார். மற்ற எனக்கு டவுட் வராத இடத்துல அவர் ஒன்றுமே சொன்னது கிடையாது. ஏன்னா இவரும் ஒரு பேராசிரியர், இவரும் வகுப்பெடுக்கக்கூடியவர், இவருக்கு என்னென்ன தெரியும் அவருக்கு தெரியும். இந்த இடத்துல இவனுக்கு ஒரு குழப்பம் வரும்னு அவருக்கு தெரியும். அந்த இடத்துல மட்டும்தான் அவர் கை வைப்பார். அந்த உறவு அடுத்த தலைமுறையிலும் தொடர்வதை நான் பார்த்தேன். பேராசிரியர் மறைந்த பிறகு அவருடைய மாணவராகிய சஜன், மார்த்தாண்டம் பல்கலை மார்த்தாண்டம் பள்ளியில் படிக்கக்கூடிய சஜன், அவரை பற்றி ஒரு புத்தகம் போட்டு அது எனக்கு வந்தபோது ஏன்னா ஒரு அந்த மகத்தான ஒரு தொடர்ச்சி இருக்குது, அது எனக்கு உடனே தெரிஞ்சது. இந்த இடத்திலே பேராசிரியருடைய மாணவர் மனோகரன், உமா போன்றவர்கள் இந்த நிகழ்வை முன்னெடுப்பது என்பது அந்த ஒரு அறுபடாத பெரிய தொடர்ச்சி ஒன்று இருக்கிறது. அது மிக நெகிழ்வூட்டக்கூடியது. இன்றைக்கு மிக அபூர்வமாகிவிட்ட ஒன்று. கல்வி முறையில் ஒரு வேறுபாடு இருக்கிறது. பழைய கல்வி முறை என்பது குரு சிஷ்யன் என்கிற உறவு உள்ளது. ஒரு சாதாரண உதாரணம் சொல்லுவாங்க, குரு அமர்ந்து கொண்டும் சிஷ்யன் நின்று கொண்டும் கேட்கக்கூடிய கல்வி. நவீன கல்வி என்பது குரு நின்று கொண்டும் சீடர்கள் அமர்ந்து கொண்டும் கேட்கக்கூடிய கல்வி. மாணவர்களுடைய தேவைக்கேற்ப சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி, ஆசிரியருடைய தகுதிக்கேற்ப நடத்தக்கூடிய கல்வி அல்ல.
ஆசிரியருடைய தகுதிக்கேற்ப நடத்தக்கூடிய கல்வி தான் உயர்ந்த கல்வியாக இருக்க முடியும். இந்த கல்வி தவறான கல்வின்னு நான் சொல்ல மாட்டேன். இது சராசரி கல்வி. இந்த கல்வி வழியாகத்தான் அடுத்த கல்விக்கு போக முடியும். இந்த கல்வி தான் அனைவருக்குமான கல்வி. ஆனால் இந்த கல்வி போதாத ஒரு கல்வி. ஒரு மனிதரிடம்தான் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் புத்தகங்களிலிருந்து சிந்தனைகளை கற்றுக்கொள்ள முடியும், பள்ளிக்கூடங்களிலிருந்து சிந்தனைகளை கற்றுக்கொள்ள முடியும். சிந்திப்பதை ஒரு மனிதனிடம் தான் கற்றுக்கொள்ள முடியும். அவர் எப்படி சிந்திக்கிறாரோ அந்த சிந்தனை கூடவே ஓடும்போது தான் நீங்கள் சிந்திக்க முடியும். குதிரையுடன் ஓடி ஓட கற்றுக்கொள்வது போல. என்னுடைய ஆசிரியர் அத்தனை பேரையும் நான் அப்படி தான் நினைவு கூறுவேன். எப்படி அவங்க யோசிக்கிறாங்க, எப்படி அவங்க ஒரு தாட்லேருந்து அடுத்த தாட்டுக்கு தள்ளி தாவி போகிறாங்க, அது பேச பேச கேட்டு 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 நமக்கு வர்றது தான். என்னுடைய மகத்தான ஆசிரியர்களை அடைந்த ஒரு நல்லூழ் கொண்டவன் நான். பல ஆண்டுகளுக்கு முன் நாராயணகுருடைய மரபில் வந்தவரும் பேரறிஞரும் துறவியுமாகிய நித்திய சைதன்யதி அவருடன் நான் கேட்டேன். அவருடைய மாணவன் நான், அவர் கூட நெடுங்காலம் இருந்திருக்கிறேன். இங்கே என்ன சொல்லி கொடுக்குறீங்க குருகுலத்தில் என்று கேட்டேன். What you are teaching here அப்படின்னேன். I don't teach anything, I allow people to be with him அப்படின்னார். I allow people to be with me. நான் இவங்களை என் கூட இருக்க விரும்புகிறேன், அனுமதிக்கிறேன், அவ்வளோதான். ஆனால் அதை விட பெரிய கல்வி கிடையாது. காலை நடக்க போகிறது, அவர் பேசிகிட்டு இருக்கும்போது கூட உட்கார்ந்துருக்கிறது. அவர்கள் அத்தனை பேரும் புகழ்பெற்ற தத்துவவாதிகளாக இன்றைக்கு இருக்கிறாங்க. இன்றைக்கு கேரளா முழுக்க அறியப்படக்கூடிய ஷவுகத் மாதிரியான பேரறிஞர்கள் எல்லாமே அவருடைய காலடியிலிருந்து வந்தவர்கள் தான். அதுதான் சரியான கல்வி. அப்படி ஒரு கல்வி, அப்படி ஒரு தொடர்ச்சி ஜேசுதாசனுக்கும் குமாருக்கும் இருந்தது. குமாருக்கு அவருடைய மாணவர்கள் இருந்தது. நான் குமாரை சந்திக்கிற எல்லா காலத்திலையுமே அவருடைய யாராவது ஒரு 5 மாணவர்கள் அவருடைய இருப்பாங்க. அவர் வீட்டில் உட்காந்துருப்பாங்க. ராத்திரி அவர் ஒரு 10 மணிக்கு தூங்குறாருன்னா 9:30 மணி வரைக்கும் மாணவர்கள் இருப்பாங்க. காலையில் 5 மணிக்கு அவர் வீட்டுக்கு போயிருக்கேன் வாக்கிங் போகும்போது. அப்போ 2 வாசல் அங்கே 2 மாணவர்கள் அங்கே போய் காத்திருப்பாங்க. பல பேர் அவருடைய நேரடி மாணவர்கள் அல்ல, இந்து கல்லூரியிலையோ கிறிஸ்தவ கல்லூரியிலையோ பிஹெச்டி பண்ணக்கூடியவங்க. ஏன்னா அங்கே பிஹெச்டி பண்ணாலும் நீங்கள் இங்கே வந்தால் தான் அந்த பிஹெச்டி முடிக்க முடியும். ஏன்னா பெரும்பாலான தமிழாசிரியர்கள் புத்தகங்களை படிக்கிறது கிடையாது. இவர்கிட்ட வந்தால் தான் நீங்கள் அந்த பிஹெச்டி ஒழுங்காக படிக்க முடியும். அவருடைய மாணவர்கள்ட்ட பல பேர் நேரடியாக அவருடைய மாணவர்கள் கிடையாது, வேறு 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 கல்லூரிகளில் பிஹெச்டி பண்ணக்கூடியவங்க. ரொம்ப ஆச்சரியமான ஒன்று இருக்குது. திருவாங்கூர் வரலாறு பற்றி, திருவிதாங்கூர் வரலாற்றிலுடைய இருக்கக்கூடிய சமூகவியல் பற்றி, நாட்டாரியல் பற்றி பிஹெச்டி பண்ணக்கூடியவங்க பல பேர் விவசாயம் மட்டும்தான் வந்து பிஹெச்டி பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவருக்கு இலக்கிய ஆசிரியர் மட்டுமல்ல, அவருக்கு நாட்டாரியல், ஃபோக்லோர் அண்ட் ஹிஸ்ட்ரியில் மிகப்பெரிய வாசிப்பு உண்டு. குறிப்பாக குமரி மாவட்ட திருவாங்கூர் வரலாற்றில் மிக ஆழங்கால் பட்ட ஒரு வாசிப்பு உண்டு. ஆக வரலாற்று மாணவர்களும் அவர்கிட்ட தான் பிஹெச்டி பண்ணுவாங்க. எப்போதுமே மாணவர் சூழ இருக்கக்கூடியவராக, மாணவர்கள்ட்ட பேசுகிறதுல ஆர்வம் கொண்டவராக தான் அவர் இருந்தார்.
அதில் அவருடைய ஒரு வகையில் அது சார்ந்த ஏமாற்றங்களும் உண்டு. என்னவென்றால், ஒரு நூலாசிரியராக அவர் எவ்வளவு எழுதியிருக்க கூடுமோ அதில் ஒரு 10% கூட அவர் எழுதினது கிடையாது. அவருடைய இளமை பருவத்தில் தமிழ் இலக்கிய வரலாறு என்ற ஒரு நூல் எழுதினார். அதன் பிறகு பெரும்பாலும் எதுவுமே எழுதலை, மாணவர்கள் கூடயே வாழ்ந்தார். நான் சொல்புதிது ஆரம்பித்தேன் என்ற ஒரு பத்திரிகை ஆரம்பித்தேன். அதில் வலுக்கட்டாயமாக அவரை இழுத்து உள்ளே போட்டேன். ஒவ்வொரு இதழுக்கும் நான் தலைப்பு கொடுத்து அப்புறம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாள் காலையிலையும் கூப்பிட்டு சார் எழுதியாச்சா அப்படின்னு கேட்டு கேட்டு வாங்கி போட்ட கட்டுரைகள் தான் அவருடைய முக்கியமான படைப்புகளாக இன்றைக்கு இருக்குது. எல்லா இதழிலையும் ஒரு பெரிய கட்டுரை இருக்கார். ஆய்வு கட்டுரை தரத்துக்கு ஒரு கட்டுரை இருக்கிறார். பல கட்டுரைகள் வந்து மிக முக்கியமான திறப்புகளை கொண்ட கட்டுரை. சங்க இலக்கியத்தின் சிறுகதை வேர்கள்னு ஒரு கட்டுரை இருக்கு. தமிழ் சிறுகதையுடைய முதல் வடிவங்கள் சங்க இலக்கியத்தில் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறார். முக்கியமான கட்டுரை. இசை தமிழ் அறிஞர் லட்சுமண பிள்ளையை பற்றி ஒரு பெரிய கட்டுரை, ஒரு புத்தகமாக போடுற அளவுக்கு விரிவான கட்டுரை. இசை தமிழுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துடைய பங்களிப்பு, அதில் லட்சுமண பிள்ளையோட பங்களிப்பு என்னங்கிறத பற்றின கட்டுரை அது. அப்படி விரிவான கட்டுரைகள் எழுதியிருக்காரு சொல்புதியில். எங்களுக்கு நிறைய பக்கங்கள் இருந்ததுனால பெரிய பெரிய கட்டுரைகளை போட்டோம் அப்போது. அதன் பிறகு பெரும்பாலும் அவர் மறுபடியும் எழுதவே இல்லை. பெரும்பாலும் மாணவர்கள் கூட தான் வாழ்ந்தார். ஓய்வு பெற்ற பிறகு ஏதோ ஒரு இடத்துல தன்னுடைய பணிகளில் பெரும்பகுதி எழுதப்படாமலே போய்விட்டுங்கிற எண்ணம் வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகள் உட்கார்ந்து தமிழ் இலக்கிய விமர்சன கலைக்களஞ்சியத்தை எழுதி முடித்தார். அது அவருடைய மிகப்பெரிய படைப்பு என்பது இன்றைக்கு அந்த 200 கட்டுரைகள் தமிழ் இலக்கிய விமர்சகர்கள் அத்தனை பேரை பற்றியும் ஒரு ஒரு வரலாற்று குறிப்பு, ஒரு விமர்சன குறிப்போடு இருக்கக்கூடிய அந்த நூல் தான் அவருடைய மிகப்பெரிய சாதனை என்று சொல்லலாம். அது கூட அவர் ஏன் எழுதினார் என்றால், மத்திய அரசுடைய ஒரு என்டோமெண்ட் பணம் அவருக்கு கிடைச்சது. அந்த பணத்தை வாங்கின மிக பெரும்பாலான ஆட்கள் ஒன்றுமே பண்ணலை. ஏன்னா அது திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எதையாவது ஒன்று எழுதி கொடுத்தா போதும். அதிலிருந்து சொல்லும்படியாக வந்த ஒரே படைப்பு, கிட்டத்தட்ட 180 பேருக்கு அந்த பணம் கொடுக்கப்பட்டிருக்கு மத்திய அரசுல. ஒரே ஒரு புத்தகம் தான் வந்திருக்கு, அது வேதசேகர் எழுதின புத்தகம் தான். ஏன்னா அவருடைய இயல்புக்கு பணம்னு ஒன்று வாங்கினா அவர் வேலை செஞ்சு தான் ஆகணும். அதை வாங்கணுமான்னு தயங்கிட்டே இருந்தார். நீங்கள் வாங்கியே ஆகணும் சார் அப்படி இப்படின்னு சொல்லி அதை வாங்க வைத்தது நான் தான். எனக்கு தெரியும் அவர் பணத்தை கையாந்து விட்டு வாங்கிட்டாருன்னா கண்டிப்பாக வேலை பார்ப்பார். ஆகவே தமிழுக்கு அவ்வளவு முக்கியமான ஒரு காலம் கடந்து நிற்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு படைப்பு கிடைச்சிது. அவருடைய நெருக்கமாக கிட்டத்தட்ட தினசரி ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் சந்திக்கக்கூடியவராக கிட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேல் நான் இருந்திருக்கிறேன். என்னுடைய வீட்டில் ஒரு காலத்தில் நாகர்கோவிலுடைய நண்பர்கள் அத்தனை பேரும் வருவாங்க, ஏ.கே. பெருமாள் எல்லாரும் வருவாங்க. ஒரு சபை ஒன்று ஒரு 6-7 மணிக்கு கூடி, ஒரு சபை ஒன்று கூடி ஒரு 8-9 மணி வரைக்கும் அது நீடிக்கும். அன்றெல்லாம் அந்த சபையுடைய மிக முக்கியமான பேச்சாளர், முக்கியமாக உரையாற்றக்கூடியவராக வேதசேகமாக இருந்தார். எந்த தலைப்பிலையும் அவர்கிட்ட பேச முடியும். நாகர்கோவிலே தலை சிறந்த உணவு விடுதி என்னன்னு கேட்க முடியும். நாகர்கோவிலே தலை சிறந்த டெய்லர் யாருன்னு அவர்கிட்ட கேட்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே அவர் கூட்டிகிட்டு மீன் வாங்க போக முடியும்.
அவரை தெரிந்த மீனவர்கள் இருப்பாங்க. மீனோட எல்லா வெரைட்டியும் அவருக்கு தெரியும். எந்த கடலில் எந்த மீன் நல்லா இருக்குன்னு தெரியும். ஆனால் அவர் மீன் சாப்பிட மாட்டார். அவருக்கு மீன் அலர்ஜி உண்டு. அவருக்கு மீன் சாப்பிட்டா தண்ணி மூக்கில் தண்ணி வரும். ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஆளுமையாக இருந்தார். இந்த தருணத்தில் மிகுந்த மனநெகிழ்வுடன் என்னுடைய நண்பரும் வழிகாட்டியுமான வேத சகாயமான அவர்களை நினைவு கூறுகிறேன்.